ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே எப்பவும் போலயே முத்து சவாரிக்காக வெளியே போயிட்டு இருக்கும்போது வழியில ரோகிணியோட அம்மாவும் கிருஷ்ணன் நடந்து போறதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு காரை நிறுத்திட்டு அவங்க கிட்ட போயிட்டு, என்னம்மா எப்படி இருக்கீங்க, உடம்புல நல்லா இருக்கா, எவ்வளோ நாளாச்சு கிருஷ்ண பார்த்துன்னு சொல்லிட்டு கிருஷ்ண தூக்கி கொஞ்சவே ஆரம்பிச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாம வாங்கம்மா நானே உங்களை வீட்டுல போய் வரேன்னு சொல்லிட்டு ரோகிணியோட அம்மாவையும் கிருஷையும் கார்ல ஏத்திக்கிட்டு அவங்களோட வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. ஆனா அவங்கள வீட்டுல விட்டதுக்கு அப்புறமா வெளியே நின்னே முத்து சரிம்மா நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பும்போது ரோகிணியோட அம்மாவும் வாப்பா உள்ள வந்து காஃபி குடிச்சிட்டு போன்னு சொல்லிட்டு ரொம்பவே அன்பா உள்ள கூட்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க காஃபி போறதுக்காக கிச்சனுக்குள்ள போயிடவே உடனே முத்துவோ கிறிஷ் கிட்ட பேசிக்கிட்டே வீட்டை சுத்தி பார்க்கும்போது திடீர்னு ரோகிணியோட போட்டோ அவங்களோட கண்ணில் படுது. உடனே இதை பார்த்து ஷாக் ஆன முத்துவோ பக்கத்துல போய் பார்க்கும்போது ரோகிணி கல்யாண கோலத்துல இன்னொருத்தர் பக்கத்துல நின்னுட்டு இருக்கதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம உடனடியா பக்கத்துல இருந்த கிறிஷ் கிட்ட இந்த போட்டோல இருக்க பொண்ணு யாருன்னு உனக்கு தெரியுமான்னு சொல்லி கேட்க உடனே கிறிஷும் அது என்னோட கல்யாணியத்தன்னு சொல்லிட்டு ரொம்பவே வெள்ளந்தியா பேச உடனே இதை கேட்ட முத்துவோ செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த போட்டோ கல்யாண போட்டோ, அப்பனா இந்த ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் இருக்கு, அது மட்டும் இல்லாம அவளோட உண்மையான பேரு கல்யாணியா, இது எதுவுமே தெரியாமையா நம்ம அம்மா மனோஜ் கூட இவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க, அப்படி எதுவும் நம்ம அம்மா நம்ம கிட்ட சொல்லலையே, ஒருவேளை ரோகிணி இந்த விஷயம் எல்லாத்தையுமே மறைச்சுதான் மனோஜ் கிட்ட கல்யாணம் பண்ணணுன்றதுக்காக நம்ம எல்லாரையுமே ஏமாத்திருக்காளான்னு சொல்லிட்டு செம்ம ஷாக் ஆனது மட்டும் இல்லாம அந்த போட்டோவை அவங்களோட போன்ல ஒரு போட்டோ எடுத்துட்டு ரோகிணியோட அம்மா கிச்சன்ல இருக்கனால எனக்கு முக்கியமான வேலை இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட அவசர அவசரமா சொல்லிட்டு உடனடியா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டு அந்த போட்டோவை எல்லாரும் முன்னாடியுமே விஜயா கிட்ட காமிச்சு, இங்க பாருங்க உங்க அருமை மருமக ஏற்கனவே கல்யாணமானவ, அது மட்டும் இல்லாம இவ பேரு ரோகிணி ஒண்ணு கிடையாது கல்யாணின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையுமே சொல்றாங்க. அதுக்கும் மேல இவ கிறிஷோட அத்தை அப்படின்னா உங்களுக்கு என்ன புரியுது, இவ ஒண்ணும் பணக்காரி கிடையாது, இவ இதுலயும் ஏதாவது ஏமாத்திருப்பான்னு சொல்லி சொல்லவே உடனே இதை கேட்ட விஜயா செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களோட நெஞ்சு பிடிச்சிட்டு கீழேயே உட்காந்துடுறாங்க. ஆனா இதை பார்த்த ரோகிணியோ அவங்களோட பக்கத்துல வரவே உடனே விஜயா செம்ம கோவத்தோட எழுந்து நின்னு ரோகிணியோட கண்ணத்திலேயே பலார்னு அற விட்டுட்டு, ஏண்டி இவ்வளவு நாளா எங்க கிட்ட பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கியா, இன்னும் என்னென்னலாம் நீ பொய் சொல்லியிருக்க, எனக்கு இப்பவே எல்லா உண்மையும் தெரிஞ்சாகணும், இப்ப மட்டும் நீ சொல்லல உன்னை என்ன பண்ணுவான்னு எனக்கே தெரியாது அப்படின்னு சொல்லி கத்த உடனே இதனால ஷாக் ஆன ரோகிணியோ இது வரைக்குமே விஜயா கிட்ட இருந்து நல்ல பேர் மட்டுமே வாங்கிட்டு இருந்துட்டு இப்ப என்னடானா திடீர்னு விஜயா கிட்ட இருந்து அறையே வாங்கினதுக்கு அப்புறமா ரோகிணிக்கு கையும் உடல காலும் உடல, இதுக்கப்புறம் அவங்க கிட்ட என்ன பேசி அவங்க கிட்ட புரிய வைக்கிறதுன்னே தெரியாம ரொம்பவே பயத்தோட நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்மளை பத்தின முழு உண்மையை தெரிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு துரத்திடுவாங்கன்ற முடிவுக்கு வந்துடுறாங்க. அதனால விஜயா அடிச்சதுனால கண்ணத்தை பிடிச்சுக்கிட்டு அழுதுகிட்டே அங்கேயே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா விஜயாவும் இன்னுமே கோவத்தோட சொல்லுடி உண்மையன்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், ரோகிணி விஜயாவோட மிரட்டலுக்கு பயந்து எல்லா உண்மையுமே சொல்ல போறாங்களா இல்லையா, அப்படி இல்லைன்னா வேற ஏதாவது சொல்லி சமாளிச்சுட்டு விஜயா கிட்ட இருந்து இந்த பிரச்சனையில இருந்து தப்பிக்க போறாங்களா இல்லையான்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.